சூப்பராக வந்து ஒரு கருப்பு உளுந்தாடை ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த இடத்துல நான் வந்து ஒரு அரை டம்ளர் கருப்பு உளுந்தும் ஒரு கால் டம்ளர் துவரம்பருப்பும் ஒரு கால் டம்ளர் கடலைப்பருப்பும் ரெண்டுமா சேர்த்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து ஊற வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து இட்லி அரிசி இதையும் வந்து ஒரு டூ டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ இங்கே வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு மூணு காஷ்மீரி மிளகா, இது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வடித்த பருப்பு தண்ணியெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்படி அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மிக்சி ஜாரில் இட்லி அரிசியும் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா வழ வழன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா வந்து ஆக்கிக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தோசை மாவு மாதிரி இருந்ததுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ இது இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வந்து தோசை வாக்க வேண்டியது தான், ஐ மீன் அடை வாக்க வேண்டியது தான். லைக் இது வந்து ஃபர்மெண்ட் ஆகணும் புளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா ஃப்ளிப் பண்ணி போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு வாத்து சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியும் கூட, ஏன்னா கருப்புளுந்து சேர்க்கறதுனால. ப்ளஸ் இதில் ப்ரோட்டீன் ரிச்சாக நம்ம பருப்பையும் ஆட் பண்ணுறோம். அரிசி கம்மியாகவும் பருப்பு அதிகமாகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கார்த்தால நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணினேன். அதை வச்சு நான் இன்றைக்கி டின்னர் வந்து முடிச்சாச்சு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி ஆல்ரெடி சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.